நீங்க கட்சியை காப்பாத்த வந்தீங்களா, நாட்டையும் மக்களையும் காப்பாத்த நிக்கிறீங்களா? இந்த கட்சி இந்த தலைமைகளை காப்பாத்த தான் நீங்க எல்லாம் போராடிட்டு இருக்கீங்களா? அதுக்கு தான் இந்த ஊடகத்தை வச்சுட்டு வேலை செய்யுங்க.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் வந்து 13ஆம் தேதி திருச்சியில் அதனுடைய பிரச்சாரத்தை துவங்குறாரு.
நான் பார்ப்பேன், தொலைக்காட்சியில காட்டுவாங்க, பார்ப்பேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக அரசியல் களம் எங்கே போகுது கேள்வி. இன்னைக்கு அன்புமணி வந்து ராமதாஸ் நிற்கிறாரு, ஒரு பக்கம் அதிமுக இருக்கிற பிரச்சனை. சமீப காலமாக இந்த அரசியல் எதை நோக்கி போகுது, என்ன காரணம்?
அந்தந்த கட்சிகளுக்குள்ள இருக்கிற நிர்வாக குழப்பங்களுக்குள்ள நம்ம வந்து தலையிட முடியாது. என் கட்சிக்குள்ள இருக்கிற சொந்த கட்சி சிக்கலுக்குள்ள இன்னொரு கட்சி தலையிடுவதுங்கிறது நாகரிகமற்ற ஒன்று.
தொடர்ந்து எங்களுக்கு ஐயாவுடைய நிகழ்வை எங்களுக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருச்சி.
அது அவங்களுடைய கட்சி பிரச்சனை. அதால நாட்டுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ட்ரம்ப் வரி விதிச்சதால நம்முடைய தொழில் பாதிக்கப்படுது, நெசவு தொழில் பாதிக்கப்படுது, ஏற்றுமதி தொழில் நசுங்குது, நம்முடைய மக்கள் தொழில் முடங்கி வாழ்வாதாரத்தை இழக்கிறார்கள் என்பது மக்களை பாதிக்கிற பிரச்சனை. விளைய வச்ச பொருளை கொள்முதல் செய்வதில்லை, கொள்முதல் செய்யும்போது உரிய விலை கொடுப்பதில்லை, வாங்கிய பொருளை ஒரு பாதுகாப்பு கிடங்கு கட்டி சேமிப்பதில்லை என்பது மக்களுக்கு பிரச்சனை. அதெல்லாம் பிரச்சனை. மின் கட்டண உயர்வு பிரச்சனை, சொத்து வரி பிரச்சனை, அதெல்லாம் தான் பேசணும். அதை விட்டு அந்த கட்சிக்கு பிரச்சனை.
ஒரு வலிமையான கட்சியா இருந்தது அதிமுக. இப்ப அந்த கட்சிக்குள்ள பிரச்சனை
இப்ப இதே இப்ப ஒருவேளை அந்த கட்சி சிதைந்து அழியுது, உங்களுக்கு நட்டம் என்ன? நீங்க கட்சியை காப்பாற்ற வந்தீங்களா, நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற நிக்கிறீங்களா? இந்த கட்சி இந்த தலைமைகளை காப்பாற்ற தான் நீங்க எல்லாம் போராடிட்டு இருக்கீங்களா? அதுக்கு தான் இந்த ஊடகத்தை வச்சுட்டு வேலை செய்யல. உங்களுக்கு நாடும் மக்களும் தான் முக்கியம். அதுக்கு உங்களால முடியுமோ அது என்ன முடியுமோ அதான் செய்யணும். ஐயோ அந்த கட்சி அழியுதே அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம்? சேர்ந்து அழிஞ்சல.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் வந்து 13ஆம் தேதி திருச்சியில் அதனுடைய பிரச்சாரத்தை துவங்குறாரு.
நான் பார்ப்பேன், தொலைக்காட்சியில காட்டுவாங்க, பார்ப்பேன்.
தமிழ்நாட்டு விமான நிலையத்துக்கு இந்த சின்னோட மக்கள் அந்த பிரச்சாரத்துக்கு வந்து போராட்டம் வந்திருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இரு தலைவரோட பேரை சூட்டணும் அப்படின்னு இந்த ரெண்டு மக்களுமே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட நிலைப்பாடு?
இல்ல, அது வந்து தமிழ் சமூக ஓர்மை நீங்க பாக்கணும். எது பெருமைக்குரிய அடையாளம்னு பார்க்கணும். நம்ம வந்து நீங்க எப்படி பார்க்கணும்? நான் வந்து என் பாட்டன் சுந்தரலிங்கனார் தான் பெருமைக்குரிய குறியீடா பார்ப்பேன். ஒரு போர் மறவன் அவன் வந்து பாருங்க, நீங்க அவர் மாதிரி ஒரு வீரனை இங்க கணக்கெடுக்க முடியாது. மன்னர் வெளியேறுகிறார், வா சுந்தரலிங்கம் போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டன் வெள்ளையத்தவன் இறந்துறான் களத்துல. சுந்தரலிங்கம் தான் ஒரு தளபதி. நீ வா சுந்தரலிங்கம் போகணும். மாறுவிட விட்டு மன்னர் போகும்போது நீங்க வேணா போங்க, நான் வரல, என்னைய தாண்டி தான் வெள்ளக்காரன் இந்த கோட்டையை தொட முடியும்னு ஒற்றை மகனா கோட்டை வாசல்னு 8 நாள் சண்டை போட்டு மாண்டவன். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த வீரத்தை தான் நீங்க போற்றணும். இங்க நீங்க தாத்தா இமானுவேல் பேரை வைக்கணுங்கிறதும், இன்னொருத்தர் தாத்தா தெய்வ திரும்ப முத்துராமலிங்கத்தேவர் பேரை வைக்கணும்னு சொல்றேன்.
பொதுவா பாண்டியர்களோட பேரை
அதான் நான் உங்க அண்ணன் ஒண்ணு சொல்றேங்க.
இந்த தமிழ் இனத்தின் மகனை சொல்றாங்க பாருங்க. நீங்க மண், இங்க பாருங்க, மண் நமக்கு வரலாறு இல்ல, சிலப்பதிகாரம் இலக்கிய சான்று தான் நம்ம பாட்டை ஆண்டான்னு. சாதாரண குடிமகள் தன் அரசவையிலே வந்து கால் சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுற ஜனநாயகத்தை வச்சிருந்தான்னா என் பாட்டன் பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நெடுஞ்செழியன்ங்கிற பேரை வச்சுட்டா நீனும் பேச மாட்டா, இவரும் பேச மாட்டாரு, நானும் பேச மாட்டேன், நாங்க எல்லாரும் பாண்டியன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.